வணக்கம் மக்களே, கலைஞர் மகளிர் ரூபாய் ஆயிரம் குறித்து ஒரு திடீர் அறிவிப்பு ஒன்றுதான் வெளியாயிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரூபாய் ஆயிரம் வந்து இந்த மாதத்துல இருந்து சில பேருக்கு கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது யாருக்கெல்லாம் கிடைக்காது, எதற்காக அந்த பயனாளிகளை நீக்கியிருக்காங்க, ஸோ இந்த ரூபாய் ஆயிரம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை நீங்கள் ஒரு வேளை வாங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இனிமேல் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் இதை பற்றின முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திலிருந்து ஒன்று புள்ளி இரண்டு ஏழு லட்சம் பயனாளிகளின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் பெண்களுக்கு ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற சில தகுதிகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் கடந்த அக்டோபர் மாதம் வரை ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி பேர் இந்த திட்டத்தில் பயனடைந்து வருவதாக சொல்லப்பட்ட நிலையில் தற்போது ஒன்று புள்ளி இரண்டு ஏழு லட்சம் பெண்கள் இத்திட்டத்தில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக ஆர்டிஐ மூலம் தகவல் கிடைத்துள்ளது. இதனால் பயனாளிகளின் எண்ணிக்கை ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடியிலிருந்து ஒன்று புள்ளி ஒன்று நான்கு கோடியாக குறைந்தது. அதிக வருமானம், திட்டத்தில் சேர்ந்ததும் நிலம் வாங்குதல், அரசு பணிகள் பெற்றது உள்ளிட்ட காரணங்களுக்காக பயனாளிகள் நீக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகைக்கு முன்பாக மகளிர் உரிமை தொகை திட்டம் மீண்டும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு விரைவில் முதல்வரிடம் ஆலோசனை நடத்தி உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் K K S S R Ramachandran தெரிவித்துள்ளார். ஆனால் இதை பலர் தவறாக புரிந்து கொண்டனர். அதாவது ரேஷன் கார்டு வைத்திருந்தாலே உரிமை தொகை கிடைக்கும் என நினைத்து கொண்டனர். இதை அமைச்சரும் தெளிவுபடுத்திவிட்டார். எனவே கலைஞர் உரிமை தொகையானது அனைவருக்கும் கொடுக்கப்படாது. அரசு இந்த திட்ட பயனாளிகளுக்கு என சில அடிப்படை விதிமுறைகளை வகுத்துள்ளது. ரேஷன் கார்டில் வசிக்கும் முகவரியில் இல்லாதவர்கள், முகவரி உள்ளிட்ட ஆவணங்கள் தவறாக இருப்பவர்களுக்கும் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெற முடியாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா K K S S R Ramachandran கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து எல்லாருக்குமே ரேஷன் அட்டை வைத்திருப்பவர் அனைவருக்குமே வந்து உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்னது அப்படி கிடையாது. இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்ட அனைவருக்குமே உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த விதிமுறைகளில் வந்து அடங்காத ரேஷன் கார்டுகளுக்கெல்லாம் அர உரிமை தொகை வந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ உரிமை தொகை வாங்கிட்டு இருக்கவங்கள சில பேருக்கு வந்து ஸ்டாப் பண்ண போகிறாங்க. அது யாருக்கெல்லாம்னு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து உரிமை தொகை வாங்கின உடனே பார்த்தீங்கன்னா போயிட்டு அடுத்தது நிலம் வாங்கியிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் அரசு பணியில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பயனாளிகளோட உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் தான் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.